Hi sister, Ambika sister, நீங்கள் வந்து லைவ் போடுங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. பட் என்னால் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டு சொல்லிட்டு தான் இருக்கீங்க, லைவ் போடுங்க, உங்கள் சேனல் வந்து ரொம்ப பெருசாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்காக நீங்கள் யோசிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். கண்டிப்பாக நானாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு யோசிப்பேனா தெரியாது, நானும் யோசிக்க தான் மாட்டேன். பட் நீங்கள் எனக்காக யோசிக்கிறீங்க இல்லையா, எனக்கு அதுவே வந்து ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. நீங்களுமே யூடியூப் சேனலை வச்சுருக்கீங்க. நான் உங்கள் உங்களோட வீடியோ பார்த்தாலும் பார்க்கலனாலும் நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு லைக் அண்ட் கமெண்ட் எல்லாமே கொடுக்குறீங்க. இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்குமே மிகப்பெரிய நன்றி சிஸ்டர். லைவ் போடாத காரணம் வந்து செல்லு வந்து ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுது சிஸ்டர். அப்பப்போ ஆஃப் ஆகி போகுது. நான் வீடியோ போடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறேன் நான். அதுக்காக வேண்டி தான் லைவ் போடலை. நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு லைவுக்கு வரேன். அதுக்கப்புறம் வந்து சரவணன் தம்பி, நீங்களுமே என்னோடய சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்குமே மிக மிகப்பெரிய நன்றி. யுவா பூமிகா சொல்லிட்டு அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, உங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி. எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. தெரியும் இல்லையா, ஒரு யூடியூபர்ஸ் ஒரு வீடியோ போட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாமே வந்து பில்டர்ஸாக இருந்து நம்ம எல்லாமே ஏணி படி வச்சு ஏறுவோம். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள், வாழ்த்துக்கள். நம்ம சேனல் மிகப்பெரிய அளவில் வெற்றியடை நம் நமக்கு நாமே மோட்டிவேஷன் பண்ணிப்போம். Okay, thank you.